நம்ம இல்லாத நேரத்தில் நம்ம குகைக்குள்ள யாரோ மனுஷங்க வந்துட்டு போயிருக்காங்க. இந்த மனையன் கசகசா எங்கே போனான்னு தெரியலையே. அவனை தானே பாதுகாப்புக்கு வச்சுட்டு போகிறேன். உள்ளே யார் வராங்க போகிறாங்கன்னு கூட பார்க்க மாட்டானா அவன்? எங்கே போனான்னு தெரியல. ஏய் கசகசா, டேய் கசகசா, எங்கடா இருக்க? மக்காமிஷி வந்திருக்கேன்டா, சீக்கிரமாடா.
ஏய் கசகசா, எங்கடா போன? இன்னும் ரெண்டு நிமிஷத்துல என் கண்ணு எதிர நீ வரல, உன்னை ஒரு வழி பண்ணிடுவேன் நான். உன்னை ஒரு வழி பண்ணிடுவேன் நான். டேய் எங்கடா போன?
குருவே, நான் இங்கே தான் இருக்கிறேன், குனிஞ்சு பாருங்க. ஆமா, ஏன் நீங்க இன்னைக்கு இவ்வளோ கோவமா இருக்கிறீங்க? என்ன ஆச்சு?
சா எதுக்காகடா நான் உன்னை இந்த குகைக்குள்ளே பாதுகாப்பாக வச்சுட்டு போயிருக்கேன்? நீ பாதுகாப்பாக இருக்கணும், இந்த குகையும் பார்த்துக்கணுன்றதுக்காக தானே. நீ பாட்டுட்டு அப்பப்போ வெளியே எங்கன்னா சுத்த போயிடுற, அப்புறம் இந்த குகையை யாரா பாதுகாக்கிறது?
அது வந்து இன்னைக்கு என்னோட ஆள் இருக்கால, அவ என்னை பார்க்க வந்தா, வெளியே போயிட்டு வரலாம் வாடான்னு கூப்பிட்டா. அதனால நான் அவ கூட போயிட்டேன் குருவே. இருந்தாலும் நான் இந்த குகையை நல்லபடியாக மூடி வச்சுட்டு தான் போனேன். உள்ளே யாரும் வரதுக்கு வாய்ப்பே இல்லையே, பாதுகாப்பாக தான் இருந்தது இந்த குகை.
ஆமாம், நீ ரொம்ப பாதுகாத்து கிழிச்ச. நீ இல்லாத நேரத்தில் இந்த குகைக்குள்ளே ரெண்டு மனுஷ பயலுங்க வந்துட்டு போயிருக்கானுங்க. அதை கூட கவனிக்காமல் வெளியே போய் எங்கேயோ ஊர் சுற்றிட்டு இருந்திருக்க. அடே, உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஏற்கனவே எட்டு முயல்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ரெண்டு பயலுங்க மட்டும் கிடச்சிருந்தா அவங்களையும் முயலை மாற்றி யாகத்தை பண்ணி இந்நேரத்துக்கு ஊருக்குள்ளேயே நம்ம நுழைஞ்சிட்ருக்கலாம். எல்லா பிளானையும் நாசம் பண்ணுறது நீதான்டா. உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன்ற தைரியத்தில் ஓவர் ஆட்டம் ஆடிட்டு இருக்காத. நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் ஆள் இருக்காளே போட்டு கூட, அவளை போட்டு தள்ளிடுவேன்.
ஐயோ, இந்த உலகத்தில் எனக்கு துணையாக இருக்கிறவ அந்த பொட்டு கூட மட்டும்தான். அவளையும் போட்டு தள்ளிட்டீங்கன்னா எனக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. இனிமேல் நான் இங்கே சொல்கிறத நான் செய்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கேருந்து தப்பிச்சு போன அந்த ரெண்டு பேரையும் எப்படியாவது கண்டுபிடிச்சி நான் உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறேன்.
ஓவராக பேசிகிட்டு இருக்காம போய் அந்த கம்ப்யூட்டர் ஆன் பண்ணு. இங்கே யார் வந்துட்டு போனாங்க, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இதோ உடனே ஆன் பண்ணுறேன் குருவே.
ஓஹோ, இந்த ரெண்டு பொடியனுங்க தான் நம்ம இல்லாத நேரத்தில் நம்ம குகைக்குள்ளே வந்திருக்கானுங்களா? இவனுங்களை எப்படியாவது பிடிச்சிட்டு வந்து முயலை மாற்றிட்டோன்னா நம்ம யாகத்தை ஆரம்பிச்சிடலாம். சரி, சேனலை மாற்று.
என்ன இந்த ஆளு என்ன டிவி சேனலை மாற்றுற மாதிரி சேனலை மாற்றுன்றான். ஒருவேளை வெயிலில் போயிட்டு வந்ததில் மண்டியில் ஏதோ கோளாறு ஆயிடுச்சோ என்னவோ தெரியலையே.
டேய், நீ பேசுறதெல்லாம் எனக்கு நல்லாவே கேட்குது. சேனலை மாற்ற சொன்னால் எல்லையம்மன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றத போட்டு காமிடா.
எனக்கு இருக்கிற முழு அதை விட தவுளுண்டாகுது. அதில் எப்படி நான் இவ்வளோ சிந்தனைகள் எல்லாம் போட்டு உங்களுக்காக வேலை செய்ய முடியும்? தெளிவாக சொன்னால் தானே.
ஒரு வழி இருக்கே, நம்ம பாதாள பைரவி கிட்ட ஒரு மை இருக்குது. அந்த மையை மட்டும் நான் கைப்பற்றிட்டேன்னா ஊருக்குள்ளே சாதாரணமாக நுழைஞ்சு போயிடுவேன். அது மட்டும் இல்லை, எனக்கு எந்த மாதிரி உருவத்தில் அந்த ஊருக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேனோ அந்த உருவம் எடுத்து போயிடலாம்.
அப்போ எதுக்கு நீங்கள் இன்னும் தாமதம் பண்ணுறீங்க? பேசாமல் அந்த பாதாள பைரவி கிட்ட இருந்து அந்த மையம் வாங்கிட்டு ஊருக்குள்ளே போயிட்டு ஊரில் இருக்க மக்களெல்லாம் வசியம் பண்ணலாம்ல.
ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல் இருக்கே.
என்ன சிக்கல்? உங்களால் முடியாதது என்ன இருக்குது இந்த உலகத்தில்? எல்லையம்மணியே இத்தனை
டேய், நீ பேசுறதெல்லாம் எனக்கு நல்லாவே கேட்குது. சேனலை மாற்ற சொன்னால் எல்லையம்மன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றத போட்டு காமிடா.
அப்படி தெளிவாக சொல்லுங்கிறேன். எனக்கு இருக்கிற மூளை அதை விட தவுளுண்டாகுது. அதில் எப்படி நான் இவ்வளோ சிந்தனைகள் எல்லாம் போட்டு உங்களுக்காக வேலை செய்ய முடியும்? தெளிவாக சொன்னால் தானே புரியும்.
ஆ ஆ வாய் மட்டும் நல்லா வக்கனையாக பே சீக்கிரம் போடு.
குருவே, எல்லையம்மன் உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி உங்களை போட்டு தள்ளாம விட மாட்டாங்க.
ஏய் அபசகுனம் பிடிச்சவனே, வாயை மூடிட்டு கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணுடா.
சரி குருவே, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சிடுறேன்.
எல்லையம்மா, நீ ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி உன் ஊருக்குள்ளே போய் உங்கள் ஜனங்களெல்லாம் நான் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன்.
அது எப்படி நடக்கும்? உங்களால் தான் அந்த ஊரோட எல்லையிலேயே கால் வைக்க முடியலையே, எப்படி நீங்கள் ஊருக்குள்ளே போய் ஜனங்களை குடும்பப்படுத்துவீங்க?
அதுக்கு தான் ஒரு வழி இருக்கே. நம்ம பாதாள பைரவி கிட்ட ஒரு மை இருக்குது. அந்த மையை மட்டும் நான் கைப்பற்றிட்டேன்னா ஊருக்குள்ளே சாதாரணமாக நுழைஞ்சு போயிடுவேன். அது மட்டும் இல்லை, எனக்கு எந்த மாதிரி உருவத்தில் அந்த ஊருக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேனோ அந்த உருவம் எடுத்து போயிடலாம்.
அப்போ எதுக்கு நீங்கள் இன்னும் தாமதம் பண்ணுறீங்க? பேசாமல் அந்த பாதாள பைரவி கிட்ட இருந்து அந்த மையம் வாங்கிட்டு ஊருக்குள்ளே போயிட்டு ஊரில் இருக்க மக்களெல்லாம் வசியம் பண்ண உங்களால் முடியாதது என்ன இருக்குது இந்த உலகத்தில்? எல்லையம்மணியே இத்தனை வருஷமாக ஊரை விட்டு வெளியே தள்ளி வச்சுருக்கீங்க. இப்போ இந்த மையம் வாங்குறது தான் பெரிய விஷயம்.
ஆமாண்டா, மை வாங்குறது பெரிய விஷயந்தான். அந்த பாதாள பைரவி அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த மையை கொடுக்க மாட்டா. நானும் அவங்கள நோக்கி தினமும் யாகம் பண்ணிகிட்ருக்கேன். பத்து மணிக்கு தான் நைட்டில் வரா. வந்துட்டு ரெண்டு நிமிஷம் ஏதோ கதையை பேசிட்டு ஓடி போயிடுறா. நான் என்ன பேட்டாலும் அவன் எனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறான்.
அப்படின்னா நீங்கள் பாதாள பைரவிக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செயல் செய்யுங்க. அப்படியாவது உங்களுக்கு அவங்க ஏதாவது செய்கிறாங்களான்னு பாருங்க.
அந்த பாதாள பைரவி சொல்கிறதெல்லாம் நம்மளால் செய்யவே முடியாதுடா. அவக்கு வர வர ரொம்ப திமிராகி போயிடுச்சு. அவள் கிடக்கிறா விட்றா. அவளுக்கு என்னை பார்த்தா இலக்காரமாக இருக்குது போல இருக்குது. நான் எவ்வளோ பெரிய மந்திரவாதி, என்கிட்ட போயிட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் சுக்கா இந்த மாதிரி பல பல சாப்பிட்ற ஐட்டம்லாம் கேட்குறாடா. நான் மந்திரவாதியா இல்லைன்னா சமையல்காரனான்னு ஒன்றும் எனக்கு புரியல.
குருவே, நீங்களும் கொஞ்சம் இறங்கி வாங்க. இவ்வளோ தலகணம் ஆகாது. நீங்கள் இதெல்லாம் ஒரு வேளை செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு அந்த மந்திர மைய அவ கொடுப்பான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுக்காக இவ்வளோ கோபம் வருது? உங்கள் மந்திர சக்தியை யூஸ் பண்ணி எல்லா பொருளையும் சமைச்சு அவளுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்து தான் பாருங்களேன். அவள் ஒரு வேளை உங்களுக்கு அந்த மைய இலவசமாக கொடுக்கலாம்ல.
அப்படியா சொல்கிற?
ஆமாம் குருவே, அவளுக்கு வேண்டியது விதவிதமான சாப்பாடு, உங்களுக்கு வேண்டியது அந்த மைய. அதனால் என்ன, உங்களால் நான் சமைக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக சமைச்சி அவள் கேட்ட பொருள்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அவள் கண்டிப்பாக அந்த மந்திர மையம் உங்களுக்கு கொடுப்பா. அதை வச்சு ஊருக்குள்ளே போயிட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
சரிடா கசகசா, நீ சொல்கிற மாதிரியே செஞ்சு பார்க்கலாம். நம்மளுக்கு வர வழி லேசு.